மேற்படிப்புக்கு வழியில்லை, மாணவியின் வீட்டிற்கு தேடிச் சென்று உதவிய திருவண்ணாமலை ஆட்சியர். பன்னிரெண்டாவது வகுப்பில் பள்ளி அளவில் முதல் மதிப்பெண் பெற்று மேற்படிப்பு படிக்க வசதியில்லை என்று மாணவி ஒருவர் எழுதிய கடிதத்தை பார்த்துவிட்டு மாவட்ட ஆட்சியரே நேரில் சென்று உதவிய சம்பவம் ஆரணியில் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிக்கு அருகே உள்ளது அக்கரப்பாளையம் கிராமம். இந்த கிராமத்தில் வசிக்கின்றார் பரிமளா என்ற மாணவி. பரிமளாவின் தந்தையும் அண்ணனும் கூலி வேலை செய்கின்றனர். பரிமளாவின் தாயாருக்கு காதும் கேட்காது. இந்த நிலையில் உறவினர் வீட்டில் தங்கி ஆரணிக்கு அருகே உள்ள பெரமநல்லூர் கிராமத்தில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு பயின்று வந்தார் பரிமளா. இறுதித் தேர்வில் ஆறுநூறுக்கு ஐநூத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று பள்ளியிலேயே முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றார். பள்ளி அளவில் முதல் மதிப்பெண் பெற்றும் குடும்பத்தில் நிலவிய வறுமை நிலை காரணமாக மேல் படிப்பு படிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தனது குடும்ப சூழ்நிலையை விளக்கி திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் எழுதினார். பனிரெண்டாவது வகுப்பில் பள்ளியிலேயே முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றுள்ளேன். குடும்பத்தில் உள்ள அனைவரும் கூலி வேலை பார்த்துதான் என்னை இதுவரை படிக்க வைத்தனர். எனக்கு ஐ ஏ எஸ் ஆக வேண்டும் என்பது ஆசை. ஆனால் மேல் படிப்பு படிக்க வசதி இல்லாமல் இருக்கின்றேன். தொடர்ந்து படிக்க தாங்கள் தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் எழுதினார் பரிமளா. மாணவி எழுத கடிதத்தை படித்து திருவண்ணாமலை ஆட்சியர் கே எஸ் கந்தசாமி பரிமளாவின் வீட்டிற்கு நேரில் சென்றார். பள்ளியிலேயே முதல் மதிப்பெண் பெற்றதுக்கு வாழ்த்து தெரிவித்து அடுத்த மூன்று ஆண்டுகள் பட்டப்படிப்பு மற்றும் தங்கும் விடுதி செலவையும் ஏற்றுக்கொண்டார். இத்துடன் இல்லாமல் ஐ ஏ எஸ் தேர்வு எழுவதற்கு பயிற்சிக்கும் ஏற்பாடு செய்வதாக கூறியிருக்காரு. மாணவியின் ஏழ்மை நிலையை பார்த்தவர் பரிமளாவிடம் பசுமை வீடு திட்டத்தின் வீடு கட்ட பணி ஆணையும் வழங்கியிருக்காரு. இது குறித்து மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி பேசினார். வாழ்க்கையில் அனைவரும் பணிக்கு சென்ற பின்னர் தான் வீடு கட்டுவார்கள். ஆனால் மாணவி பரிமளாவின் வாழ்க்கையில் பசுமை வளர வேண்டும் என்பதற்காக பசுமை வீடு வழங்குகின்றேன் என்றார். இத்துடன் தன்னார்வலர்களின் பங்களிப்பு ஒரு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தார். இதற்கு முன்பு கூலி தொழிலாளி ஒருவரின் மகள் நீட் தேர்வு பயிற்சி பெறவும் மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி உதவி செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மாவட்ட ஆட்சியரின் தொடர் உதவியை மக்கள் அனைவரும் பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் பாராட்ட நினைச்சா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு மறக்காம உங்களுடைய பாராட்டை எங்களுடைய காம்பாஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.